அனைவருக்கும் இனிய வணக்கம். இது சமூகப்பற்றாளன் ஞானசித்தனின் நாள்தோறும் நம்பிக்கை. வழங்குவது உங்கள் நேசத்துக்குரிய குமார். தடுப்பூசியானது, அதாவது வேக்சினேஷன், ஒரு மனிதனுக்கு நோய்கள் வராமல் பாதுகாப்பாக இருக்க பயன்படுகிறது. அதுபோல தன்னம்பிக்கையானது, செல்ஃப் கான்பிடன்ட், ஒரு மனிதனுக்கு மனநோய் வராமல் இருக்க பயன்படுகிறது. இரவும் பகலும் போல, மேடும் பள்ளம் போல, லாபம் நஷ்டம் போல, வெற்றியும் தோல்வியும் மனித வாழ்வில் மாறி மாறி வருவது இயற்கை. தோல்வி என்ற காரிருளை நிச்சயம் விரட்டும் உன் மனதில் எழும் சூரிய ஒளி போன்ற தன்னம்பிக்கை. எனவே தோழா, தன்னம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே. இறுதி வரை உறுதியாக உழை, உனக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி. மீண்டும் இன்னொரு சந்திப்பில். வணக்கம்.